ஹாய் காய்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். நான் உங்கள் Manju Lavanya. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள்லாம் நல்லாயிருக்கோம். நீங்களும் எப்படி இருக்கீங்க? மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி பிறந்தநாள் திருமண கொண்டாட அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி என்ன வீடியோனா, இன்றைக்கி நான் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன், குழந்தைங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க, அவர் வேலைக்கு போயிட்டார், என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன். அப்புறம் வந்து செல்ஃப் ஸ்டிக் வந்து ஒரு 8-9 மாதமாக அதை யூஸ் பண்ணவே இல்லை. ஏன்னா இங்கே வந்து எங்கள் அம்மா வீடு வந்து மண் செவுரு. நாங்கள் வாடகை வீட்டில் இருக்கும்போது தான் அது வாங்கினோம். அது இன்றைக்கி தான் எடுத்து வச்சுருக்கேன். அது எப்படி குப்பைங்கிறது பாருங்கள். இன்றைக்கி நான் என்ன சாப்பாடு செஞ்சுருக்கேன், இதுக்கு மேலே நான் என்னென்ன வேலைகள் செய்ய போகிறேன், அதை தான் உங்களோட ஷேர் பண்ணுங்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி பார்த்தீங்களா செல்ஃப் ஸ்டிக்கு எப்படி மண்ணுன்னு பாருங்களேன். பூரா குப்பை டஸ்ட்டு எல்லாம் துடைக்கணும். இவ்வளோனா கையிலேயே பிடிச்சி பிடிச்சி தான் வீடியோ பண்ணுறோம். இன்றைக்கி தான் எடுத்திருக்கேன். அப்புறம் வாங்க என்ன சாப்பாடுன்னு பார்க்கலாம். இது வந்து வரக்காப்பி. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்பெஷல் வரக்காப்பி தான். ஏதோ ஒரு நாளைக்கு தான் பால் டீ. இப்போ 2 ரவுண்டு சூடு பண்ணி குடித்தாச்சு. இது வந்து வெள்ளை சாப்பாடு கொஞ்சம்தான் இருக்குது. இது வந்து பருப்பு, பழைய பருப்பு சரிங்களா. இது லெமன் சாப்பாடு, டிஃபனுக்கு மட்டும்தான் கிளறினேன். இது வந்து நைட்டு செஞ்ச உப்புமா. இது நேற்று செஞ்ச பழைய சாப்பாடு. தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். மத்தியானத்துக்கு தயிர் ஊற்றி கரைச்சி குடிச்சிக்கலான்னு. இதெல்லாம் பாத்திரமெல்லாம் கழுவணும், இந்த குக்கரெல்லாம் கழுவணும், இதெல்லாமே கழுவணும். இதெல்லாம் மாற்றி வச்சுட்டு கழுவுற வேலை தான் இதுக்கு மேலே. இந்த செல்ஃப் ஸ்டிக்கு நல்லா நீட்டாக தொடச்சிட்டு பார்த்திங்கன்னா தண்ணி வந்து பிடிக்கும்போது எல்லாம் கீழே சிந்திருச்சு. இதெல்லாமே கொஞ்சம் சாணி போட்டு தொடச்சி விடணும். இதெல்லாமே கழுவணும் பாத்திரமெல்லாம். எங்கள் வீடெல்லாம் ரொம்ப இடைஞ்சல் தான். என்ன பண்ணுறதுங்க, இதில் தான் இருந்தாகணும். இதுக்கப்புறம் இந்த துணியெல்லாம் துவைக்கணும். இல்லை அப்படியே கழட்டி கழட்டி மேலே போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் துவைக்கணும். இதெல்லாம் யூனிஃபார்மெல்லாம் துவைச்சிட்டேன். இதெல்லாம் நீட்டாக மடித்து எல்லாம் ஓசல் பண்ணணும். இந்த துணியும் அப்படித்தான் நீட்டாக எல்லாம் மடித்து வைக்கணும். எல்லாம் துவைச்ச துணி, இல்லை பெயிண்ட்டுக்கு போட்டு போகிற ட்ரெஸ் எங்கள் வீட்டுக்காரங்க. எல்லாமே வந்து நீட்டாக எல்லாம் பீரோவெல்லாம் மடித்து வைக்கணும். இது கண்டிப்பாக ஒரு வீடியோ வரும் பாருங்கள். அவ்வளோதான். 2 டம்ளர் டீ குடிச்சிட்டு டம்ளர் அங்கேயே வச்சுட்டேன்.
இருக்குது. இதெல்லாம் வந்து இதுக்கடியில் இருக்கிற பக்கெட் எல்லாமே கழுவ வேணும். ஏன்னா எல்லாம் பூரா மண் அடிச்சு கிடக்குது. மேலே பார்த்தீங்களா, மேலேயும் வந்து எல்லாமே தூசு அடிச்சு கிடக்குது. தை நோம்பிக்கு தான் கழுவுனேன். இந்த கட்டம் தை நோம்பிக்கு கழுவும் போது எல்லாம் நீட்டாக ஒரு சால்வு எடுத்து நீட்டாக போத்தி விடணும், மண் ஆகாத அளவுக்கு. ஏன்னா இது மண் வீடு தானே, அதனால் அடிக்கடிக்கா மண் ஆயிடுது பாத்திரத்துல எல்லாம். தேவையா வேண்டாங்கிற பொருளெல்லாம் எடுத்து நாங்கள் மேலே கட்டி வச்சுருக்கோம். வீடியோலாம் வரும் பாருங்கள், லாங் வீடியோ. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோ வேணால் மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பாய்.